Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லரிங் ஹவுஸ் வீடியோஸில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு காலர் நெக் சுடிதார். இதனோட கட்டிங் வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருப்பேன், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஷோல்டர் எல்லாத்தையுமே இதே மாதிரி கட் பண்ணி தச்சு எல்லாம் ஃபினிஷ் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ பேக்கில் வந்து ஃப்ரண்ட்டில் நான் ஒரு 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். பேக் சைடு ஷோல்டரை ஸ்டிச் பண்ணினதுக்கு அப்புறமா எப்போவுமே கட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு, ஸ்டிச்சிங்க்கு. உங்களுக்கு பேக்கில் வந்து ஒரு இன்ச்சு மட்டுமே, ஜாஸ்தி வேண்டாம். ஒரே ஒரு இன்ச் போட்டு இப்படி ஒரு லைட்டான வளைவு கொடுத்து இதை இதோட கட் பண்ணி எடுத்துருங்க. காலரில் பாருங்கள், இந்த பக்கம் இந்த ஷோல்டரு தைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த காலரை பின்னாடி வெட்டினீங்கன்னா கொஞ்சம் நல்லா வரும் உங்களுக்கு தைக்கிற போது, காலர் தைக்கும்போது, ஷோல்டர் தைக்கும் போதும் சரி. இப்போ இதை நம்ம கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டுக்கு ஓப்பன் கொடுத்து ரெண்டு கொக்கி, இந்த வேலைகள் எல்லாமே முடிஞ்சாச்சு. இப்போ இதில் இந்த கழுத்து எந்த அளவு இருக்குது, காலர் எந்த அளவு இருக்குது அப்படின்றத நம்ம வந்துட்டு ஒரு டேப் வச்சு அளந்துக்குவோம். காலர்னோட அளவை இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதியிலிருந்து எடுங்க, இதிலிருந்து எடுக்காதீங்க, இதிலிருந்து எடுங்க. இப்படியே இந்த வளைவு வச்சு இப்படியே கொண்டுட்டு வாங்க. இந்த மாதிரி இழுத்தும் பிடிச்சிடாதீங்க, கரெக்டான லெவல்லையே வச்சு அளந்துக்குவாங்க. நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு அளவு எடுக்கும் போதுமே காலரோட அளவு அவங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணி எழுதி வச்சுக்கிறதும் நல்லது. இந்த முன்னாடி 3.5 இன்ச்சு 4 இன்ச்சில் வெட்டிட்டு பின்னாடி வந்து 1 இன்ச்சில் வெட்டுறது இது எல்லாத்துக்குமே மினிமமாக கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 17.75 இருக்குது. நம்ம 17.75 இன்ச்சுக்கு காலர் வெட்டணும். இப்போது ஒரு கேன்வாஸ் கிளாத்தை நான் எடுத்துட்டேன். இதை நான் ரெண்டாக மடித்து போடுறேன். 17.75னா 9 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி கம்மியாக வரும். நான் ஃபஸ்ட்டு 9 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் அந்த 1 இன்ச்சை நம்ம குறைச்சிக்குவோம். ரெண்டாக மடக்கி போட்டிருக்கேன். போட்டுட்டு 9 இன்ச்சு நீளம், 18 இன்ச்சு வரும். அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு மார்க் கொடுத்துருங்க. இது நீளம். அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே 1 இன்ச்சு, ஜாஸ்தி வைக்காதீங்க. சின்ன சுடிதார்னால் 1 இன்ச்சு, ரொம்ப பெரிய சைஸ் அப்படின்னு போது மட்டுமே நீங்கள் வந்து 1.25 வைக்கலாம். 1 இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. 1.25 வச்சிங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா நேராக கட் பண்ணி எடுத்துருங்க. 1 இன்ச்சில் நீங்கள் மார்க் பண்ணி எடுக்கிறத நேராக கட் பண்ணி எடுத்துக்குவோம் நாம்.
இப்போ நம்ம இதில் 18 இன்ச்சு கட் பண்ணியிருக்கிறோம். ஒரு 1/4 இன்ச்சு குறைக்கணும். அதனால் ரெண்டுக்குமே சேர்த்து ஒரு கொஞ்சோண்டு ஒரு ஒவ்வொரு பாயிண்ட் மட்டுமே நான் குறைக்கிறேன். அப்போ குறைக்கும் போது ரெண்டுக்கும் சேர்த்து 1/4 இன்ச் வந்துடும். குறைச்சிட்டு இதிலிருந்து லைட்டாக ஒரு வளைவு இப்படியே சும்மா கொஞ்சமாக ஒரு வளைவு கொடுத்தீங்கன்னா போதும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டான ஒரு வளைவு கொடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த வளைவை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் லைட் பண்ணிக்கலாம், கரெக்ட் பண்ணிக்கலாம். இது நல்லா கீழே வரைக்குமே காலர் வர மாதிரி இருக்கிற மாதிரி கேட்டிருந்ததுனால இப்போது நம்ம காலரை வெட்டியாச்சு. துணி எடுத்துக்குவோம். நம்ம துணியை எடுத்துட்டு இந்த காலர் துணி கேன்வாஸ் துணியை எடுத்து இந்த கீழே இருக்கிற நல்ல வெட்டாத பகுதி இருக்குது இல்லையா, நேராக இருக்கிற பகுதியில் ஒரு 1/4 இன்ச் தையல் இப்படியே போட்டுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு 1/4 இன்ச்சில் இந்த கேன்வாஸ் மேலே ஒரு மடக்கு மடக்கி கொடுத்து போட்டுக்கோங்க. இது இதே மாதிரி உங்களுக்கு நீளமாக சேர்ந்த மாதிரி அகலமாக துணி இல்லைனாலும் 2 பிட்டு போட்டும் தைக்கலாம். அதில் ஒன்றும் தப்பு வராது உங்களுக்கு. இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒரு சைடு நீங்கள் தைச்சாச்சு, இதை இப்படியே மடக்குங்க. இங்கே பாருங்கள், பார்த்துக்கோங்க, கரெக்டாக இப்படியே மடக்குங்க. மடக்கியும் தைக்கலாம். நீங்கள் இன்னொரு பீஸ் இதுக்கு தனியாக வெட்டி வேறு பீஸ் எடுத்தும் தைக்கலாம். இது ஒரே லென்த்தாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு அப்படியே மடக்கி காமிக்கிறேன். இப்படியே மடக்கிடுங்க. இங்கே மேலே வந்துட்டு நமக்கு 1/4 இன்ச் துணி இருக்கணும். இப்போது இந்த ஓரத்துலேருந்து நான் தைக்க ஆரம்பிக்கிறேன், பார்த்துக்கோங்க. கெட்டியாக தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். 1/4 இன்ச் கீழே துணி இருக்கணும். இதுக்கு கெட்டி தையல் போட்டு இந்த வளைவு வர்ற இடத்துல அப்படியே வளைச்சி கொண்டுட்டு வரேன். வளைச்சி கொண்டுட்டு வந்து நேராக 1/4 இன்ச் துணியை அப்படியே விட்டுட்டே இந்த லாஸ்ட் வரைக்கும் இந்த வளைவு இருக்கிற வரைக்குமே கொண்டு வரேன். அப்புறம் இந்த வளைவு வரும்போதுமே கரெக்டாக அதை வளைச்சி கொடுத்து கொண்டுட்டு வந்து கெட்டி தையல் போட்டு நிறுத்திடுங்க. ஓகேவா? நிறுத்திட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ஓரத்தில் 1/4 இன்ச்சுக்கு மேலே துணியை விட்டுட்டு வெட்டிடுங்க. அதே போல் இந்த ஓரத்துலையும் 1/4 இன்ச் துணியை விட்டுட்டு வெட்டிடுங்க. மீதி இங்கே இருக்கிற பகுதிகள் எல்லாம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட்டு லைனாக நிறைய கட் கொடுத்துருங்க. அப்போ நல்லா அழகாக திருப்பி கொடுக்கும் உங்களுக்கு. நம்ம கேன்வாஸ் வைக்கும்போது கழுத்து வெட்டும் போதெல்லாம் இந்த மாதிரி கட் கொடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட் கொடுத்துருங்க. வரிசையாக கட் கொடுத்து திருப்புங்க. இந்த பெண்டு வர இடத்துல எல்லா இடத்துலையுமே கட் கொடுத்துருங்க. இங்கேயும் இந்த பெண்டுக்கிட்டையும் நம்ம கட் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இதை இந்த பக்கமாக இதை உள்ள கேன்வாஸை வந்து இந்த மூளை இருக்குது பார்த்தீங்களா, இதை உள்ள இப்படி இப்படி திருப்பினீங்கன்னா இது இந்த பக்கம் வந்துடும். நீங்கள் இதை கரெக்டாக இந்த வளைவு பகுதியை கரெக்டாக இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த பக்கத்து வளைவிலையும் இந்த கேன்வாஸ் உள்ளே போகிற மாதிரி இப்படி திருப்பினீங்கன்னா இது இந்த பக்கம் வந்துடும். இந்த வளைவுகள் எல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரியும் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை நீங்கள் அயன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நீட்டாக ஒரு அயன் பண்ணிட்டீங்கன்னாலும் ஃபினிஷிங் பக்காவாக வந்துடும். நான் உங்களுக்கு அயன் பண்ணல, அப்படியே தைச்சு காமிக்கிறேன். கரெக்டாக விரலில் வச்சு நீவி விட்டு கரெக்ட் பண்ணிக்கிறேன். நான் நீவி விட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சு தான் நமக்கு இங்கே துணி இருக்கணும், சரிங்களா? எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடாது, தைக்கிறதுக்கு நிறைய துணி இருக்கக்கூடாது. 1/4 இன்ச்சு மட்டும்தான் கீழே இருக்கணும். இந்த 1/4 இன்ச் வச்சு இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே 1/4 இன்ச்சில் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காலர் தைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. இந்த வீடியோவை நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரிப்பீட்டடாக பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தால் கூடவும் உங்களுக்கும் நல்லா புரியிற மாதிரி தான் நான் சொல்லி தந்திருக்கேன். ஈஸியான மெத்தடில் தான் சொல்லி தந்திருக்கேன். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட் இருக்குது, க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுன்ற வீடியோவை எந்த பிளேலிஸ்ட்டில் வேணாலும் நீங்கள் போய் போட்டு பார்த்துக்கலாம். இந்த சென்டர் பகுதிக்கு ஒரு கட் கொடுத்துட்டேன். இப்போ சுடிதார் எடுத்துக்க போகிறேன் நான். எடுத்துட்டு இதனோட இந்த பகுதி இருக்கு இல்லைங்களா, இதனோட இந்த 1/4 இன்ச் பகுதியை இப்படி கையில் எடுத்துக்கோங்க. இந்த சுடிதாரினோட நல்ல பக்கம், இதனோட இந்த பக்கம், இந்த ரெண்டையும் இப்படி வச்சுருங்க. இதுதான் ஸ்டார்ட், சரிங்களா? இது ஸ்டார்ட். ஸ்டார்ட் கொடுத்து அந்த இடத்துல கெட்டி தையல் போட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரி கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே கிட்டக்காக அந்த 1/4 இன்ச்லேயே கொண்டுட்டு வாங்க தையலை. இந்த ஷோல்டர் எந்த பக்கம் திருப்பி இருக்குதோ நீங்கள் அதே பக்கம் தான் கழுத்து பகுதியிலையும் பின் பக்கமாக திருப்பி வச்சுருக்கு. அதே மாதிரி பின்பக்கமாக திருப்பி விட்டு அந்த 1/4 இன்ச்லேயே அப்படியே கொண்டுட்டு வாங்க வரிசையாக. ஒரே இதாக எக்ஸ்ட்ரா துணி விட்டுறாதீங்க, 1/4 இன்ச்லேயே கொண்டுட்டு வாங்க.
இழுத்து பிடிச்சும் தைக்க வேண்டாம். லெவலாக ஒரு லெவல் அந்த அளவுக்கு மட்டுமே இருக்கிற மாதிரி இழுத்து பிடிச்சி தைக்காதீங்க. இழுத்து பிடிச்சி தைச்சிங்கன்னா காலர் வந்து சுருக்கு சுருக்காக இருக்கும். நம்ம அளவெடுத்து தான் காலர் வெட்டி இருக்கிறதுனால இது வந்து கரெக்டாக வரும். நீங்கள் இழுத்து பிடிக்காமல் தைச்சிங்கன்னாவே கரெக்டாக வரும், ஒன்றும் தப்பு வராது, பயப்படாதீங்க. இப்போது இந்த லாஸ்ட்டுக்கும் இந்த காலரோட இந்த லாஸ்ட்டுக்கும் பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம அளவெடுத்து தான் வெட்டினோம், அளவெடுத்து தான் தைச்சோம் இல்லைங்களா? அதனால் பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. நான் இங்கேயும் கெட்டி தையல் போட்டு க்ளோஸ் பண்ணுறேன். பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த காலரில் இந்த பிசுறுகள் பகுதி இருக்கு இல்லையா, இதை உள்ளே வச்சு இதை மேலே வச்சு இப்படி ஃபோல்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி தையல் அடிச்சுட்டு வரணும். நம்ம மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து அந்த பிசுறுகள் வெளியில் தெரியாமல் ஃபோல்ட் பண்ணி தைச்சிட்டு வரோம். அதே மாதிரி காலர் ஃபுல்லாகவுமே அந்த பிசுறு வெளியில் தெரியாத அளவுக்கு கிட்ட ஃபோல்ட் பண்ணி அது மேலேயே ஒரு தையல் போட்டுட்டு வாங்க. தெரியுதா உங்களுக்கு தையல் கேமராவில்? இழுத்து பிடிக்காதீங்க, கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது, அழகாக நீட்டாக வரும். இப்போது லாஸ்ட்டில் கட் கொடுத்து நான் நிறுத்துகிறேன். இப்போ நம்ம இந்த காலரில் வந்து இங்கே படிமான தையல் நான் போடவே இல்லை, போடாமல் தான் வச்சுருந்தேன். இப்போ போட்டுடுறேன், பார்த்துக்கோங்க. படிமான தையலை மேல் பகுதியில் மடக்கி மட்டும் கொடுத்துருந்தேன் இல்லைங்களா, அதை அப்படியே படிமான தையலாக போட்டுக்கலாம். இந்த தையல் நம்ம முதல்லயே போட்டாலும் போடலாம். காலர் மடக்கி தைக்கும்போது தனியாக துணி விரிஞ்சு கொடுக்காதுங்கிறதுக்காக நான் அப்புறமா போடலான்னு விட்டு வச்சுருந்தேன். இதை நீங்கள் முதல்லயே போட்டுக்கலாம். இந்த ஓரத்துலேயே பாருங்கள், இந்த ஓரத்துலேயே ஒரு படிமான தையல் கொண்டுட்டு வாங்க. காலர்னோட மேல் பகுதி ஓரத்தில் எட்ஜிலேயே கொண்டு வாங்க, ஸ்ட்ரைட்டாக நல்லா. இந்த வளைவுக்கிட்ட கொண்டு வந்து கரெக்டாக வளைவு பகுதி வளைவாகவே வச்சு நிறுத்தி கொண்டு வந்து நிறுத்துங்க. ஓகே, இப்போ நம்ம காலரை ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், இதனோட ஃபினிஷிங் எப்படி வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது நான் ரெண்டு கொக்கி எல்லா வேலைகளும் வச்சு முடிச்சிட்டேன். காலரை மட்டும் உங்களுக்கு காமிக்கலான்றதுக்காக லாஸ்ட்டாக வச்சுருக்கேன். பாருங்கள், இதனோட ஃபினிஷிங் எப்படி வந்திருக்கு. ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட நல்லா சுலபமாக தைக்கலாம். இந்த காலர்னோட அளவு இந்த இங்கிருந்து இந்த உயரம் 3.5, இங்கே இந்த பின்னாடி ஒரு இன்ச்சு மட்டும்தான். கரெக்டாக ஷோல்டர் அளவு எடுத்து நீங்கள் இந்த காலர் இது கட்டிங் வீடியோவும் நான் போட்டிருக்கேன், காலர் நெக்கோடது. அதுபடி பார்த்து தைச்சிங்கன்னு சொன்னால் பர்ஃபெக்டாக வரும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.